இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், தமிழ் சினிமாவில் பல்வேறு திறமைகளை கொண்ட இயக்குனராக வலம் வந்தவர் டி.ராஜேந்திரன் அவர்கள். இவர் பல்வேறு படங்களை இயக்கியது மட்டுமின்றி வசனம், இசை என அனைத்து துறைகளிலுமே கால் பதித்துள்ளார். இவரது மகன்கள் இருவருமே சினிமா துறையில் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். சிலம்பரசன் தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட படங்கள் நடித்த நடிகர்களுள் இவரும் ஒருவராவார். இவரது தம்பி குரலரசன் சிலம்பரசன் படத்திற்கு இசையமைத்துள்ளார். இந்நிலையில் குரலரசன் அண்மையில் இஸ்லாம் மதத்திற்கு மாறினார். காரணம், இவர் ஒரு இஸ்லாமிய பெண்ணை காதலிப்பதாகவும் இதற்காக தான் இவர் மதம் மாறுவதாகவும் அந்நேரத்தில் சொல்லப்பட்டது. இது தற்போது உறுதியாகிவிட்டது. குரலரசன் நபிலா அகமதி என்ற பெண்ணை திருமணம் செய்ய உள்ளார். இவர்களுடைய திருமணமானது வரும் ஏப்ரல் 29ஆம் தேதி சென்னையில் உள்ள ஒரு நட்சத்திர ஹோட்டலில் நடைபெற உள்ளது. இவர்களது திருமண பத்திரிகையும் தற்போது இணையதளத்தில் வெளியாகி வைரலாயிட்டிருக்கு. தற்சமயம் லண்டனில் இருக்கும் சிம்பு அவர்கள் திருமணத்திற்குள் சென்னை திரும்புவார் என்றும் சொல்லப்படுகிறது. தற்போது டி.ராஜேந்திரன் அவர்கள் தன் மகன் குரலரசன் திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்காக விஜயகாந்த் வீட்டிற்கு நேரில் சென்று பத்திரிகை வைத்துள்ளார். இதே போல ரஜினிகாந்த் வீட்டிற்கும் சென்று நேரில் பத்திரிகை வைத்துள்ளார். தற்போது அந்த புகைப்படங்கள் தான் சமூக வலைத்தளங்கள்ல வெளியாகி வைரலாயிட்டிருக்கு. மேலும் இவங்கெல்லாம் திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கு கண்டிப்பாக கலந்துக்குவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இவர்கள் மட்டும் இல்லாமல் பல்வேறு திரை பிரபலங்களுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் நேரில் சென்று பத்திரிகை வச்சிட்டு இருக்கிறாங்களாம். மேலும் இதே போல இவர்களது திருமணமானது இந்து முறைப்படியா அல்லது இஸ்லாமிய வழக்கப்படியா என்று அறிவிக்கப்படாத நிலையில்தான் திரையுலகத்தினருக்கு அவர்களது ரிசப்ஷனுக்கு மட்டுமே அழைப்புதல் வழங்கப்பட்டிருக்குதான். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.